Hi guys, welcome to Raasi Galata. Rashi கலாட்டாவில் நாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வால் டெக்கர் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டு இந்த தோலை வந்து தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக இதோட தோலை வந்து தூக்கி போட மாட்டீங்க. நம்ம வந்து இன்றைக்கி வால் டெக்கர் வந்து ஒரு ஹார்ட் அண்ட் ஷேப்பில் வந்து நம்ம செய்ய போகிறோம். இது வந்து பார்ட் ஒன் வீடியோ தான் இது. இன்னும் வந்து என்கிட்ட ஒரு நாலஞ்சு ஐடியா இருக்குது. வேர்க்கடலை தோலை மட்டும் வச்சே நான் வந்து நான் ஒரு நாலஞ்சு கிராஃப்ட்டு நாலஞ்சு ரீயூஸ் ஐடியா மாதிரி நான் வந்து செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து இன்னுமே டக்கராக சும்மா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வால் டெக்கர், ஆனால் நம்ம அடுத்தடுத்து நம்ம போட போகிற வீடியோ இன்னும் பார்க்கறதுக்கு செம்ம அட்டகாசமாக இருக்கும். நம்ம வந்து ஹார்ட்டின் ஷேப்பில் இது போல் வந்து ஒரு பேப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோமா, அடுத்ததாக நம்ம வந்து சாரீலாம் வாங்கினா ஒரு அட்டை பாக்ஸ் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பட் அட்டை பாக்ஸ் தான் வந்து இப்போதைக்கு என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த அட்டை பாக்ஸில் வந்து இந்த ஹார்ட்டினை வந்து அப்படியே கொஞ்சோண்டு கம் போட்டு ஒட்டிட்டு அந்த ஹார்ட்டினை அப்படியே வந்து நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட சாரீ வாங்கின அட்டை பாக்ஸ் இல்லைன்னா நீங்கள் நோட்டோட அந்த முன்னாடி வரும்ல கொஞ்சம் தின்ன ஒரு அட்டை, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட கார்ட்போர்டு இருந்தால் கூட அந்த கார்ட்போர்டு கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விஷ் தான், நீங்கள் வந்து எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாக்லேட்டு பிஸ்கெட்லாம் வாங்கினா வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பாக்ஸ் கூட வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த ஃபுல்லாக கரெக்டாக வந்து அந்த ஹார்ட்டின் ஷேப்பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். வெளியவும் கரெக்டாக கட் பண்ணிக்கணும், உள்ளுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த ஹார்ட்டின் மேலே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ அந்த பீனட் ஷெல் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த வேர்க்கடலையோட தோல், அதை வந்து நம்ம கொஞ்சம் க்ளூகன் போட்டு ஒட்டிக்க போகிறோம். உங்கள்கிட்ட க்ளூகன் இல்லைன்னா ஃபெவிகால் கூட போட்டு ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைனா ஃபெவிக்விக் போட்டு கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். மோஸ்ட்லி வந்து கம்மு போட்டு ஒட்டினாலே வந்து நல்லாவே ஒட்டிக்கும். இன்னும் நீங்கள் ஃபெவிகால்லாம் போட்டு ஒட்டினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் வந்து டக்குன்னு வேலை முடியணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா க்ளூகன் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ரெண்டு சைடும் என்ன பண்ணோன்னா ஃபுல்லாக இது போல் நெருங்க நம்ம வந்து என்ன பண்ணோன்னா இந்த மாதிரி வேர்க்கடலை தோலை வந்து ஒட்டி எடுத்துக்கணும். நம்ம வந்து எந்த இடத்துலேருந்தும் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. கரெக்டாக அந்த ஹார்ட்டின்க்கு வரும் பார்த்திங்களா, அந்த எட்ஜு அந்த நடுவில் அந்த இடத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா தான் நமக்கு வந்து ரெண்டு சைடும் கரெக்டாக வரும். ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அந்த ஹார்ட்டினோட கரெக்டாக அந்த நடுப்பகுதியிலேருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் நம்ம எப்பவும் போல் ஆஸ் யூஷுவலாக ஒட்ட ஆரம்பிக்க வேண்டியது தான். உங்களுக்கு எந்த மாதிரி ஒட்டணும்னு தோணுதோ நீங்கள் வந்து அது போல் ஒட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து இந்த கார்ட்போர்டை வந்து கொஞ்சம் மெலிசாக கூட கட் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கங்கே திட்டு திட்டாக வெள்ளையாக தெரியுது. நம்ம ஆனால் பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இன்னும் கூட கொஞ்சம் மெலிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா கிளியராக தெரியும். நான் வந்து ஒரு சைடு ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த அடுத்த சைட்லேருந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒட்டிக்கிறேன். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கனாலே நான் எப்படி ஒட்டியிருக்கேன்னு தெரியும். அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பு, டைமண்ட் ஷேப்பு அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு நாலு பீஸ் இது போல் வந்து எடுத்து ஒரு ஃப்ளார் மாதிரி மொதல் ஒரு அட்டையை வந்து ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வேர்க்கடலை தோலை வந்து இது போல் பூ மாதிரி நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா பெட்டல்ஸ் மாதிரி இருக்குமா, அந்த நடுவில் வந்து நம்ம மணி வச்சு டெக்கர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கிளிட்டர் ஷீட்டை வச்சு நம்ம டெக்கர் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம வந்து டெக்கர் பண்ணிக்கலாம். நான் வந்து கிளிட்டர் ஷீட்டு தான் வந்து ரவுண்டாக கட் பண்ணி ஒட்டி விட்டேன். அடுத்ததாக நம்ம ஹார்ட்டினுக்கு வந்து நல்லா பெயிண்ட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து இந்த பத்து ரூபாய் பெயிண்ட்டு தான் இருந்தது. இது மொத்த இதுக்கும் வந்து பத்தாது. ஸோ வந்து இதில் கொஞ்சோண்டு தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மு ஃபெவிகாலை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா டால்கம் பவுடர். இந்த டால்கம் பவுடர் அப்படி உங்ககிட்ட அந்த பத்து ரூபாய் பெயிண்ட் இல்லைனா கூட நம்ம ஃபுட் கலர் இருந்தால் கூட நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல கேசரி பவுட்ரு, அது இருந்தால் கூட நீங்கள் அதை கூட கலந்துக்கலாம். கலந்துட்டு ஃபுல்லாகவே அந்த ஹார்ட்டின் மேலே ஃபுல்லாகவே வந்து நம்ம அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குட்டி பூவில் கூட வந்து நான் வந்து சேம் அதே மெத்தடில் வந்து ப்ளூ கலர் பெயிண்ட்டு வந்து ஆட் பண்ணி இந்த பூவுக்கு வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ப்ளூ கலரில் அடித்து எடுத்துக்கிறேன். அடித்து எடுத்த உடனே அது வந்து பார்க்கறதுக்கு இப்படி தான் இருந்துச்சு. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சா இல்லை பெயிண்ட் அடித்த பிறகு நல்லா இருந்துச்சான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த ஹார்ட்டினை வந்து கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சேன். ஏன்னா நம்ம வந்து கம்மு பவுடர்லாம் போட்டு தானே இது வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது கொஞ்சம் வெயிலில் காஞ்சாதான் நல்லாயிருக்கும். காஞ்ச உடனே பார்த்தா என் பொண்ணு எடுத்து வச்சிட்டு இருக்கா அவன் மூஞ்சிக்கு நேராக. பார்த்தா சூப்பரான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரியே இருக்குல்ல. ஆனால் நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம், வால் டெக்கராக தான் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ வந்து இதை நான் என்ன பண்ணிட்டேன், வாலில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து ஒரு ப்ளூ கலர் கலர் பேப்பர் அதை வச்சு கட் பண்ணி சும்மா பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளையாக கட் பண்ணி நான் அங்கே இங்கே ஒட்டி விட்டுட்டேன். நடுவில் வந்து கிளிட்டர் ஷீட்டும் ப்ளூ கலர் அந்த கலர் பேப்பரையும் கட் பண்ணி கட் பண்ணி அங்கே இங்கே ஒட்டி விட்டேன். பார்க்கறதுக்கே சூப்பராக க்யூட்டாக செம்ம அழகாக இருக்குல்ல. இந்த வால் டெக்கர் எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பீனட்ஸ் அந்த ஷெல்லை வச்சு, அதாவது வேர்க்கடலை தோலை வச்சு நான் வந்து நிறைய கிராஃப்ட் வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் வந்து எடிட் பண்ணல. இந்த வீடியோவில் சேர்த்து போகலான்னு பார்த்தா வீடியோ ரொம்ப லென்த்தாக போதும். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்க மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Rashi Galata. உங்களுக்கு இந்த வேர்க்கடலை தோலை வச்சு வேறு என்ன ஒரு ஐடியா, வேறு என்ன கிராஃப்ட் தெரியுமானும் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த கமெண்டை வாசித்து அந்த கிராஃப்டை செஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து காத்துட்டு இருக்குது. ஸோ மறக்காத உங்களுக்கு எதனா ஐடியா தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Rashi Galata.